முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு, அதாவது வக்ர நிவர்த்தி அடைய இருக்கும் சுக்கிரன், இதனால் மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமானது குவிய இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டத்தின் காரணமாக பணமழையும் குவிய போகிறது. தற்பொழுது சுக்கிரன் மீன ராசியில் பயணித்து வருகிறார். அதுவும் இந்த ராசியில் வக்ர நிலையில் பயணித்து வருகிறார். கிரகங்கள் வக்ர நிலையில் இருக்கும் பொழுது அதன் மூலமாக கிடைக்கும் நற்பலன்களில் தடைகளையும் தாமதத்தையும் சந்திக்க நேரிடும். இப்படி வக்ர நிலையில் சுக்கிரன் இருப்பதால் அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். இந்த நிலையில் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி சுக்கிரன் மீன ராசியில் வக்ர நிவர்த்தி அடைந்து பயணிக்க இருக்கிறார். இப்படி வக்ர நிவர்த்தி அடையும் சுக்கிரனின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதுவும் சில ராசிக்காரர்கள் சுக்கிரனின் வக்ர நிவர்த்தி அடைவதால் அதிர்ஷ்டத்தை பெற உள்ளனர். இப்பொழுது சுக்கிரன் மீன ராசியில் வக்ர நிவர்த்தி அடைவதால் அதிர்ஷ்டத்தையும் பணமழையையும் பெறப்போகும் அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசியின் ஒன்பதாவது வீட்டில் சுக்கிரன் வக்ர நிவர்த்தி அடைய இருக்கிறார். இதனால் கடக ராசிக்காரர்கள் எந்த ஒரு வேலையாக செய்தாலும் சரி, அதில் நல்ல ஒரு வெற்றியை மட்டும் பெறுவீர்கள். முக்கியமாக நீங்கள் எந்த ஒரு வேலையை தொடங்கினாலும் சரி, அது உங்களுக்கு நல்லபடியாக மட்டுமே அமையக்கூடும். உங்களுடைய நீதிமன்ற வழக்குகளில் இந்த நேரத்தில் நல்ல வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. நீண்ட நாட்கள் முடிக்க முடியாமல் வைத்திருந்த அனைத்து வேலைகளையும் வெற்றிகரமாக இப்பொழுது நீங்கள் நடத்தி முடிப்பீர்கள். ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நேரத்தில் நாட்டமானது அதிகரிக்கும். தந்தை ஆசிரியர் வழிகாட்டின் மூலமாக முழு ஆதரவையும் நீங்கள் பெற இருக்கிறீர்கள். முக்கியமாக பணியிடத்தில் நீங்கள் கொடுக்கப்பட்ட அனைத்து இலக்குகளையும் எளிதில் அடைந்து வெற்றி பெறுவீர்கள். பணியிடத்தில் உங்களிடம் வந்து அடுத்தடுத்து முக்கியமான பல பொறுப்புகள் வழங்கப்பட்டு இருக்கும். அந்த பொறுப்புகள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக முயற்சி செய்து வெற்றிகரமாக நீங்கள் நடத்தி முடிப்பீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு அலுவலகத்தில் நீங்கள் நீண்ட நாட்களாக காத்து கொண்டிருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டையுமே உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களிடம் வழங்குவார்கள். முக்கியமாக உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களின் முழு ஆதரவு உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கப் போகிறது. புதிய வீடு, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அனைத்துமே கடகராசி அன்பர்களே உங்களை கூடி வர இருக்கிறது. வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது அதிகரிக்க போகிறது. அந்த அளவுக்கு நன்மைகள் அனைத்துமே இப்பொழுது கடகராசி அன்பர்களே உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. இந்த சுக்கிரனுடைய அதாவது வக்ர நிவர்த்தி அடைய இருப்பதால் உங்களுடைய நீண்ட நாட்களாக கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து இருந்த இடமே இல்லாமல் போக போகிறது. அந்த அளவுக்கு நன்மைகள் அனைத்துமே கடகராசி அன்பர்களை உங்களுக்கு நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக சுக்கிரனால் அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் இரண்டாவது ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மேச ராசியின் பனிரெண்டாவது வீட்டில் சுக்கிரன் வக்ர நிவர்த்தி அடைய இருக்கிறார். இதனால் மேச ராசிக்காரர்கள் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, அதில் நல்ல வெற்றியை மட்டுமே நீங்கள் பெற இருக்கிறீர்கள். நீண்ட நாட்களாகவே நிலுவையில் வைத்திருந்த அனைத்து வேலைகளையும் வெற்றிகரமாக இந்த நேரத்தில் நீங்கள் நடத்தி முடிப்பீங்க. உங்களுடைய குடும்பத்தினருடன் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வர இருக்கிறது. கடந்த இரண்டு மாதங்களாகவே உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய சொந்த பந்தத்தில் தேவையில்லாத பல பிரச்சனைகள் பல விதத்திலிருந்து உருவாகி கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. உங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு நிம்மதியான வாழ்வை நீங்க வாழ இருக்கிறீங்க. அந்த அளவுக்கு நன்மைகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. சிலருக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் அனைத்துமே கிடைக்கப் போகிறது. நீண்ட நாட்களாகவே வெளிநாட்டிற்கு வேலைக்கு செல்ல வேண்டும் என்று பல விதத்தில் முயற்சி செய்து கொண்டு இருக்கும் மேச ராசி அன்பர்களே, உங்களுக்கு இப்பொழுது வெளிநாடு செல்வதற்கான, அதுவும் வேலைக்கு செல்வதற்கான வாய்ப்பானது கிடைக்கப் போகிறது. அதன் மூலமாக உங்களுடைய பண பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். நீங்கள் செல்வ செழிப்போடு வாழ்க்கையை வந்து தொடங்க இருக்கிறீங்க. அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. நீங்கள் வெளிநாடு சென்ற பிறகு நிறைய பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்புகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இதுவரைக்கும் உங்களுடைய குடும்பத்தில் நடந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் மார்ச் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. இதனால் உங்களது குடும்பமே சேர்ந்து மகிழ்ச்சியான நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ இருக்கிறீங்க. அதாவது கடந்த இரண்டு மாதங்களாகவே தேவையில்லாத பல பிரச்சனைகளில் மட்டுமே உங்களுக்கு உருவாகி கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு வர இருக்கிறது. இதனால் இனிமேல் உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு மனக்கசப்பும் இல்லாமல் அனைவரும் சேர்ந்து சந்தோஷமான வாழ்க்கையை வாழ இருக்கிறீங்க. அடுத்தபடியாக சுக்கிரனால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசியின் ஐந்தாவது வீட்டில் சுக்கிரன் வக்ர நிவர்த்தி அடைய இருக்கிறார். இதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் ஏப்ரல் முதல் வெற்றிகளை வந்து தேடி தேடி குவிக்க இருக்கிறீங்க. அவ்வளவு வெற்றிகள் மார்ச் இருபத்தி நான்கிலிருந்து ஏப்ரல் வரைக்குமே உங்களுக்கு அடுத்தடுத்த வெற்றிகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. ஒவ்வொரு வேலையிலும் சரி நல்ல வெற்றிகள் உங்களை தேடி வர இருக்கிறது. வேலை மற்றும் வணிகத்தில் நீங்களே எதிர்பார்க்காத அளவிற்கு நல்ல ஒரு லாபமானது கிடைக்கப் போகிறது.
பணிபுரிபவர்களுக்கு நல்ல வேலையானது இந்த நேரத்தில் கிடைக்கும். நீண்ட நாட்களாகவே வேலை இல்லாமல் தவித்து கொண்டிருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களை, நீங்கள் தேடிக்கொண்டிருந்த உங்களுக்கு ஏற்ற வேலையானது இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. காதல் வாழ்க்கையில் இதுவரை நடந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வந்து இருவரும் சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையினை வாழ இருக்கிறீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் படிப்பில் சிறந்து விளங்குவதற்கான நாட்கள் வந்துவிட்டது. புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் இந்த நேரத்தில் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. மொத்தத்தில் விருச்சிக ராசி அன்பர்களை, உங்களுடைய வாழ்க்கையானது மிக மிக மகிழ்ச்சியானதாக இருக்க போகிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு பிரச்சனைகளையும் மட்டுமே சந்தித்து வந்த உங்களுக்கு மார்ச் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றமே வர இருக்கிறது. முக்கியமாக சொந்தமாக தொழில் செய்து வரும் விருச்சிக ராசி அன்பர்களை, உங்களுடைய சொந்த தொழிலில் உங்களுடைய சொந்த பந்தங்களால் உங்களுடைய நெருங்கிய நண்பர்களால் தேவையில்லாத பல தொந்தரவுகளை நீங்கள் சந்தித்து வந்திருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் அனைத்துமே மார்ச் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. அதற்கப்புறம் உங்க வாழ்க்கையில் வந்து எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நீங்க எளிதில் வந்து வெளிவர முடியும். அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே விருச்சிக ராசி அன்பர்களை ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக சுக்கிரன் வக்ர நிவர்த்தி அடைய இருப்பதால் மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணமழையும் கொட்ட இருக்கிறது. அதிர்ஷ்ட கதவு திறக்கப் போகிறது. முதல் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி என்ன ராசி? கடக ராசி. இரண்டாவது ராசி மேச ராசி. மூன்றாவது ராசி விருச்சிக ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பண ரீதியாக குடும்ப பிரச்சனைகளும் சரி, அப்புறம் தொழில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை மூன்று ராசிக்காரங்க நீங்க வாழ இருக்கிறீங்க. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.